Rajaraja Cholan YouTube நேயர்களுக்கு இதயபூர்வமான என்னுடைய முத்தமிழ் வணக்கங்கள். நண்பர்களே, சென்ற காணொளியில் கோயிலை எப்படி நிர்வாகம் செய்தார்கள், எப்படி கட்டினார்கள், கோயில் கலசத்தை எப்படி கட்டினார்கள், அந்த கலசத்தின் உள்ளே வரகு வைக்கப்பட்டது, பத்து பத்து மூட்டை வரகு வைக்கப்பட்டது. எதற்காக என்றால், வரகின் ஆயுட்காலம், விதையின் ஆயுட்காலம் கிட்டத்தட்ட பனிரெண்டு வருடங்கள். தமிழர்களின் உணவான சோளம், கம்பு, திணை, சாமை, இரட்டைவாளி, கம்பு, நெல் போன்ற விதைகளுக்கு கால அளவு மிக மிக குறைவான கால அளவு. மீறி போனால் இரண்டு வருடங்கள், அதற்கு மேலே அது இருக்காது. தஞ்சையிலே பொன்னி என்று சொல்லக்கூடிய காவிரி ஆற்றிலே தண்ணீர் வற்றி போனாலும் அந்த வரகை எடுத்து விளைநிலங்களில் விதைத்து மீண்டும் நான்கே மாதங்களில் உணவை உற்பத்தி செய்து பொதுமக்கள் சா சாப்பிடலாம் என்ற கோணத்தில்தான் அந்த வரகை அந்த கலசத்தின் உள்ளே வைத்தார்கள். மீண்டும் ஒரு முக்கியமான விஷயம், வரகுக்கு இடிதாங்கி, அங்கே இடிதாங்கி தாங்கக்கூடிய சக்தி வரகுக்கு மட்டும் உண்டு. இரண்டாவது, சூரிய ஒளிக்கதிர்கள் நேராக கிரகித்து அந்த கலசத்தின் வழியாக கீழே இறங்கி கர்ப்பகிரகத்தில் உள்ள சிவலிங்கத்தின் மேலே பட்டு எதிரில் உள்ள எதிரில் உள்ள கர்ப்பகிரகத்தின் எதிரில் உள்ள பக்தர்களுக்கு அது அருள் பலிக்கும் என்ற அளவிலேயே அன்றைய தன்மை விஞ்ஞான ரீதியாக செய்யப்பட்டது. சரி, கல்லின் கோபுரத்தின் உயரம் இரநூத்தி பனி பதினாறு அடி என்பது நீங்கள் எல்லாம் அறிந்தது. அந்த கோபுரத்தின் உயரத்தில் எண்பது டன் பொறுமானம் உள்ள கருங்கல் எவ்வாறு கொண்டு செல்லப்பட்டது என்பதுதான் இன்றைய விஞ்ஞானிகளை ஆச்சரியத்துடன் சென்ற அசந்து பார்க்கிறார்கள். இன்றைய தினம் கனரக வாகனங்கள் உள்ளது, அதில் ஏற்றிச் செல்லலாம். ஆனால் அன்று இரநூத்தி பதினாறு அடி உயரமுள்ள அந்த கோ கோபுரம் என்ற சொல்லக்கூடிய விமானத்தில், அந்த விமானத்தின் மேல் பகுதியில் எப்படி இரநூத்தி எண்பது டன் பொறுமானம் உள்ள கல்லை கொண்டு சென்றார்கள் என்றால், அது பலவிதமான ஆராய்ச்சிக்கு உட்பட்டது தான். அது அந்த கோபுரத்தை சுற்றி மணல் தாரைகள் பாதைகள் அமைக்கப்பட்டு அதன் வழியே யானைகளை கொண்டு அந்த கற்களை, அந்த எண்பது டன் பொறுமானம் உள்ள கற்களை ரவுண்டு வடிவமாக வடிவமாக மேலே கொண்டு சென்றார்கள் என்றும் ஒரு சிலர் சொல்லுகிறார்கள். அது எப்படி என்றால், திருமிகு அண்ணன் ராஜராஜ சோழன் உயிரோடு இருந்திருந்தால் இப்பொழுது நாம் அவரை கேட்டு பார்க்கலாம். அவர் செத்து ஆயிரத்தி முப்பத்தெட்டு வருடங்கள் கடந்து விட்டது. இனி அதை யாரிடம் நாம் போய் கேட்பது? ஆனாலும் ஒரு விஷயம், அந்த கல் மேலே இருக்கும் எண்பது டன் பெருமானம் கல் ஒரே கல் அல்ல, நான்கு கல்லை ஒன்றாக இணைத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அதை ஒன்றாக இணைத்திருக்கிறார்கள். மேலே சென்று பார்த்தவர்களுக்கு அதன் விவரம் உங்களுக்கு தெரியும். சரி, தலைமை இந்த கோயில் கட்டுவதற்கு தலைமை தலைமை இந்த இவ்வளோ பிரம்மாண்டமான இந்த கோயிலை கட்ட தலைமை ஆசாரி குஞ்சர மல்லன் ஆவார். அவருடைய உதவியாளர்கள் நித்திய வினோத பெருந்தச்சன், கண்டராதித்த பெருந்தச்சன் என்று அவருக்கு இரண்டு ஆலோசகர் அசிஸ்டன்ட் இருந்தார்கள். சிறப்பு ஆலோசகர் திருமதி குந்தவை அவர்கள், சேனாதிபதி கிருஷ்ணன் ராமன் எனும் மும்முடி சோழ ராமராயன். கோயிலின் நிர்வாக கோயிலின் நிர்வாக அதிகாரி பொய்கை நாடு கிழவன். தமிழ் மொழியில் கோயில் கல்வெட்டுகளை வெட்டுவித்தவன் பெயர் சாத்தான்குடி வெள்ளாளன் ரவி பாலுடையான் என்பதாகும். அதாவது கோயிலில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவமும், கோயிலுக்கு எவ்வளவு பசுகள் தானமாகப்பட்டது, கோயிலினுடைய நிலங்கள் எவ்வளவு தானமாக இருக்கிறது, கோயிலுடைய வருஷ வருமானம் எவ்வளவு என்று இவர்தான் அந்த கல்வெட்டிலே பதிவு செய்திருக்கிறார். தங்கங்கள், வைரங்கள், முத்து, பவளம், மாணிக்கம் யார் யார் எவ்வளவு கொடுத்தார்கள் என்று இவர்தான் அங்கே பதிவு செய்தார். சரி, ராஜராஜ சோழன் கட்டிய இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர்கள், இது அப்பொழுதுதான் உலகத்திலே முதன் முதலாக இன்ஜினியரிங் கல்லூரி கட்டப்பட்டது. அந்த இன்ஜினியரிங் கல்லூரியில் படித்த மாணவர்கள், அதாவது நீங்கள் ஒன்று கேட்பது தெரிகிறது, வடநாட்டிலேயே இன்றைய புகழ்மிக்க ஒரு கல்லூரி இருந்தது, நாலந்தா பல்கலைக்கழகம். அதாவது அது வந்து பீகாரில் இருந்தது. அதற்கு முன்பே இது கட்டிவிட்டார்களா என்று கேட்பதும் தெரியும். உள்ளபடியே இதற்கு முன்பாகவே நாலந்தா பல்கலைக்கழகம் கட்டப்பட்டது. ஆனால் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் நமது காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த ஒருவர் தான், அதாவது ஒருவர் தான் அவர் கல்லூரி பேராசிரியராக இருந்திருக்கிறார் என்ற வரலாறும் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் அந்த அங்கே இன்ஜினியரிங் செக்ஷன் மட்டும் இல்லை. அந்த இன்ஜினியரிங் செக்ஷனை மட்டும் இவர் எப்படியோ அறிந்து கொண்டு அங்குள்ள மாணவர்களை அழைத்து வந்து இங்குள்ள மாணவர்களுக்கு பயிற்சி பாடம் எடுக்க சொல்லி முதன் முதலாக இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர்களை கட்டுவித்தார். அவர்கள் மூலமாக யானைகள், குதிரைகள், ஒட்டகங்கள், காட்டு எருமைகள், பொதுமக்கள், படை வீரர்கள், அகதிகள் என்று பல பேரும் சேர்ந்து இந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார்கள் என்பது இந்த நாடும் நாட்டு மக்களும் நன்றாக அறிவார்கள். மற்றும் அரசியல் கைதிகள் கூட இதிலே பங்குண்டு இந்த கோயில் கட்டுவதற்கு. இந்த கோழை கோயிலின் சிறப்பு தலைமை அர்ச்சகர் ராஜராஜ சோழ பெரும்பறையர் ஆவார். இவர்தான் பிரதான அர்ச்சகர் ஆவார். இது பத்தாம் நூற்றாண்டிலே ஜாதி இல்லாத காலகட்டத்திலே அப்போது இனிமையாக தமிழன் கோயிலின் கருவறைக்குள்ளே சென்று பூஜை புனஸ்காரங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு ராஜராஜ சோழன் வளர்த்திருந்தார். பின் பதிமூணாம் நூற்றாண்டிலே தொழில் அடிப்படையிலே ஜாதி உருவானது. அந்த அடிப்படையை வரைக்கும் பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த ராஜராஜ சோழ பெரும்பறையர் குடும்பமே இந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு அர்ச்ச தலைமை அர்ச்சகராக செயல்பட்டது என்பது நீங்கள் எல்லாம் அறிந்ததே. அதன் பின் தான் கந்தரகோலமானது தமிழகத்தில். இப்பொழுது ஒரு விஷயம் நண்பர்களே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கோயிலின் தங்கத்தால் ஆன ஓடுகள் போர்த்தப்பட்டது. அதாவது பதிமூணாயிரம் கிலோ தங்கத்தை உருக்குத்தி ஓடுகளாக செய்யப்பட்டு வேய்தப்பட்டது. இது உலகத்திலேயே முதன் முதலாக தங்க கோயில் என்பதும் நீங்கள் அறிந்தது. அந்த கோயிலின் ஓடுகளில் அ ஆ இ ஈ என்ற உயிரெழுத்துக்கள் எழுதியிருந்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது தமிழ் மேல் அவர் உள்ள பற்றை தான் அது காட்டுகிறது. பதிமூணாயிரம் கிலோ தங்க ஓடுகளை போர்த்தினான் சிவனுக்கு. அதிலே த அந்த சிவனின் தலைமையிலே தங்கத்தை தான், தங்க எழுத்துக்களை தான் எழுதியிருந்தான். இதெல்லாம் இந்த நாடும் நாடு மக்களும் அறிவார்கள். பிறகு பதிமூணாம் நூற்றாண்டிலேயே வடபூஜ்ஜியத்தில் படை தளபதியாக இருந்த மாலிக் கபூர் அவர்கள் படையெடுத்து வந்து இந்த பதிமூணாயிரம் கிலோ தங்கத்தை வெட்டி எடுத்து குதிரையிலே டெல்லிக்கு எடுத்து சென்றான் என்பது நீங்கள் எல்லாம் நன்றாக அறிந்ததே. ஒரு மன்னன் தன் வாழ்நாளை தமிழுக்காக, தமிழ் கோயிலுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழர் நிலத்துக்காக, தமிழர்களுக்காக வாழ்ந்திருக்கிறார் என்றால் அது ராஜராஜ சோழனே ஆவார். அவரை மிஞ்சிய ஒரு அரசர் இன்று வரைக்கும் காணவில்லை. சரி, தமிழ் மொழியின் முதலமைச்சர் யார் என்று சிறு குழந்தைகளை கேட்டால் கூட சொல்வார்கள், தமிழ் மொழியின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு சு ராஜராஜ சோழனே ஆவார்கள். ஆ அவர் பிறந்த ஊர் திருக்கோவிலூர், இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பதும் நாமெல்லாம் அறிந்ததுதான். அன்று அவர் காட்டிய அந்த தமிழ்தான் இன்று இருபது நாடுகளில் தமிழ் பேசப்படுகிறது. இருபது கோடி மக்களால் தமிழ் உச்சரிக்கப்படுகிறது என்ப என்று நாம் அறிகிறோம். நூற்றி ஐம்பது வானொலி நிலையங்கள் தமிழை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றன உலகம் முழுவதும். உலகத்திலே இன்று தமிழ் செம்மொழி அந்தஸ்து பெற்றிருக்கிறது. அந்த ஆறு மொழிகளிலேயே தமிழ் தான் மூத்த மொழி என்பதும் அதற்கு மூல காரணம் ராஜராஜ சோழன் தான் என்பதும் நாம் அறிந்தது. அண்ணன் திரு ராஜராஜ சோழன் நம்மை விட்டு பிரிந்தாலும் அவர் விட்டு சென்ற அந்த பணிகள், அவர் வெட்டிய ஏரிகள், ஆறுகள், ஓடைகள், குளங்கள், அவர் வெட்டிய சிவன் கோயில்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ் தமிழ் வளர்த்த விதம், தோல்பொம்மாட்டம், கரக கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், இசை, நாடகம் என்று அவர் கலையிலே காட்டிய ஆர்வம், அதன் மூலம் தமிழ் வெளிப்பட்டது என்பதை இந்த நீங்கள் எல்லாம் அறிந்ததே. ராஜராஜ சோழனுடைய புகழ் என்றைக்கும் வாழும், என்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும். பாராளுமன்றத்தை புதிதாக கட்டும்போது ராஜராஜ சோழனால் வைக்கப்பட்ட செங்கோல் உருவாக்கப்பட்டு அந்த செங்கோலைத்தான் பாராளுமன்றத்திலே திரு மோடி அவர்கள் வைத்தார்கள் என்பதும் சந்தோஷமான விஷயம்தான். அதன் பின்னும் அங்கு தமிழ் மங்கள இசை ஒலிக்கப்பட்டது. அந்த மங்கள இசையும் ராஜராஜ சோழனால் உருவாக்கப்பட்டது அல்லது கட்டி காப்பாற்றப்பட்டது. அன்று தேவாரம் திருவாசகம் ஓதப்பட்டது. எல்லா தமிழர்களும் தலை நிமிர்ந்து மகிழ்ச்சியோடு இருக்கலாம். காரணம், அவருடைய தாய்மொழியான குர குஜராத்தி மொழியிலே கூட அவர் இசைக்கவில்லை, பாடவில்லை. தமிழ் மொழியில் சிறந்த நூ நூலான இந்த இரண்டையும் தேவாரம் திருவாசகம் பாடலைத்தான் அவர் பாடச் சொன்னார். ராஜராஜ சோழன் செங்கோலைத்தான் வைத்தார். ராஜராஜ சோழன் கட்டி காப்பாற்றிய இசையைத்தான் அன்று வாசித்தார்கள். அதனால் இன்று ராஜராஜ சோழன் தமிழனுக்கு தமிழனுக்கும் தமிழுக்கும் பெருமை சேர்த்தார் என்பதை நாம் எல்லாம் பெருமைப்படுவோம். அடுத்ததாக அடுத்த காணொளியில் அங்கே ஓ யார் யார் எவ்வளவு தங்கம் காணிக்கையாக கொடுத்தார்கள் பொதுமக்கள் என்பதை நாம் கல்வெட்டில் செதுக்கியுள்ளதை நாம் அடுத்த காணொளியில் சற்று விரைவாக காண்போம். நன்றி, நன்றி, வணக்கம். இந்த மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களால் நான் வளர வேண்டும், என்னால் நீங்கள் அறிவு வளம் பெற வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை கண்டவர்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.